தூத்துக்குடி மாவட்டம் புதூர் பாண்டியாபுரம் தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் கோவில் வருஷாபிஷேகத்தை முன்னிட்டு எஸ்எம்சி கபாடி குழு நடத்தும் 25ஆம் ஆண்டு மாபெரும் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான மின்னொலி கபாடி போட்டியை அயிரவன்பட்டி தொழிலதிபர் எம்.சி. முருகேச பாண்டியன் தொடங்கி வைத்தார். வீரர்களுக்கு கை குலுக்கி வாழ்த்து தெரிவித்தார். நிர்வாகிகளுக்கும் வாழ்த்து தெரிவித்தார். மற்றும் இளைய பட்டாளங்கள் எல்லாம் அவரை சந்தித்து வாழ்த்து பெற்றார்கள். தனக்கென்று ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கியிருக்கும் அயிரவன்பட்டி தொழிலதிபர் எம்.சி. முருகேச பாண்டியனிடம் பல இளைஞர் அமைப்புகள் நேரில் வந்து வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள், சால்வை அணிவித்திருக்கிறார்கள். எல்லோரும் வாழ வேண்டும், சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக அவர் பல்வேறு உதவிகளை எல்லாம் அந்த பகுதி மக்களுக்கு செய்திருப்பதாக பல்வேறு தகவல்கள் தெரிவிக்கின்றன. எண்ணங்களை மாற்றியமைத்து, சிந்தனைகளை மாற்றியமைத்து நல்லதை விதைக்க வேண்டும் என்கின்ற ஆவல் கொண்ட இளைஞர்களுக்கு இவர் ஒரு முன் உதாரணமாக செயல்படுவதாக இளைய பட்டாளங்கள் தெரிவிக்கிறது.